வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள். தேடப்படும் செவ்வந்தி தொடர்பில் வெளியான பகிர் தகவல், கொலைக்கு முன் நடந்தவை அம்பலம். அடுத்த மாதம் முதல் பல அரசியல்வாதிகளுக்கு ஏற்படவுள்ள சிக்கல், புதிய சட்டம் நடைமுறைக்கு. பட்டளந்த சித்திரவதை தொடர்பான ஆணைக்குழு கண்டுபிடித்த சில உண்மைகள். இரட்டை வேடம் போடுகின்றார் ஜனாதிபதி. தையிட்டி போராட்ட களத்தில் கஜேந்திரன். thennokon ஐ பதவி நீக்க நாடாளுமன்றத்தால் முடியாது, கம்மன்பில தெரிவிப்பு. தேசபந்தின் சொத்துக்களை வைத்திருக்கும் மர்ம நபர் ஜார் வெளிவந்த தகவல். இன்ஸ்டாகிராம் கலியாட்ட விருந்தில் கலந்து கொண்ட ஐம்பத்தி ஏழு இளைஞர் யுவதிகள் கைது. விடுதலை புலிகளுக்காக படையினரை காட்டிக் கொடுக்கும் அனுர அரசு, அஜித் பி பெரேரா குற்றச்சாட்டு. யாழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் பட்டம் பெற்ற தேரர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் போராட்டத்தில் குதித்தனர். தையிட்டி புதிய கட்டிடத்துக்கு எதிராக போராட்டம். இந்தியாவில் தங்கியுள்ள ஈழகதிகள் இலங்கைக்கு திரும்ப வேண்டும், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். கனேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு துப்பாக்கிச்சூடு நடத்திய கமாண்டோ சமிந்தவும் செவ்வந்தியும் ஒத்திகை பார்த்துள்ளமை விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது.
கனேமுல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு துப்பாக்கிச்சூடு நடத்திய கமாண்டோ சமிந்தவும் செவ்வந்தியும் ஒத்திகை பார்த்துள்ளமை விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களான இருவரும் சம்பவத்திற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் நீதிமன்றத்திற்கு சென்று ஒத்திகை பார்த்து திட்டத்தை ஒழுங்கமைத்ததாக கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவலை தற்போது தடுப்பு காவலில் உள்ள மட்டக்குளிய பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த நபரே அவர்கள் இருவரையும் நீதிமன்ற அறையை காட்டுவதற்கு முன்வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் நீதிமன்ற அறையை காட்ட முன் வந்ததற்காக செவ்வந்தியிடமிருந்து இரண்டு ஆயிரம் ரூபாய் பெற்றதாகவும் அவர் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார்.
முறைகேடான சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியா ராஜி இதனை தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரி ஆராய்ச்சி இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், முன்னைய அரசாங்கங்களின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறைகேடாக கையகப்படுத்தப்பட்ட அரச சொத்துக்களை அரசுடைமை ஆக்குவதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும்.
இந்த சட்டத்தின் மூலம் இந்த நாட்டில் அரச சொத்துக்கள் மற்றும் பொது நிதியை துஷ்பிரயோகம் செய்யும் தனிநபர்களின் எந்தவொரு சொத்தும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் சட்டப்பூர்வமாக அரசுடைமை ஆக்கப்படும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆட்சிக்கு வந்த சிறிது காலத்திலேயே செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியன்று பட்டலந்த சித்திரவதை கூட சம்பவங்களை விசாரிக்க விசாரணை ஆணையகத்தை அமைக்க உத்தரவிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆட்சிக்கு வந்து சிறிது காலத்திலேயே செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியன்று பட்டலந்த சித்திரவதை கூட சம்பவங்களை விசாரிக்க விசாரணை ஆணையகத்தை அமைக்க உத்தரவிட்டார். பியகமவில் உள்ள பட்டலந்த வீட்டு வசதி திட்டத்தில் இளைஞர்கள் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தமை, சித்திரவதை செய்து கொலை செய்வது மற்றும் காணாமல் போனமை குறித்து விசாரிக்கும் பணி இந்த ஆணையகத்திற்கு வழங்கப்பட்டது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுக்கு இடையில் பட்டலந்த வீட்டு வசதி வளாகத்தில் நடந்த கொடும் நிகழ்வுகள் தொடர்பான ஆணையகத்தின் சில முக்கிய கண்டுபிடிப்புகள் வெளியாகியுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் பட்டலந்த வீட்டு வசதி வளாகத்தில் உள்ள பல வீடுகளில் பலர் சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டதாக ஆணையகத்தின் அறிக்கை கூறியுள்ளது. அந்த நேரத்தில் இந்த வளாகம் அரச உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்தின் கீழ் இருந்தது. அத்துடன் அது தொழில்துறை அமைச்சகத்தின் கீழ் இருந்தது. இதன்போது அப்போதைய தொழில்துறை அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க பதவி வகித்தார். களனி போலீஸ் பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு பட்டலந்த வீட்டு வசதி திட்டத்தில் வீடுகளை ஒதுக்கி விடுவிக்குமாறு அரச உர உற்பத்தி கூட்டுத்தாபன அதிகாரிகளுக்கு ரணில் விக்ரமசிங்க அறிவுறுத்தியதாக ஆணையகத்தின் கண்டுபிடிப்புகள் வெளிப்படுத்தியுள்ளன. பேலியகொட போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி டக்ளஸ் பீரிஸ் தலைமையிலான போலீஸ் பிரிவினரால் இந்த வீடுகளில் பல பயன்படுத்தப்பட்டதை ஆணையகம் கண்டறிந்துள்ளது. இதனை தவிர களனி நாசகார எதிர்ப்பு நடவடிக்கை பிரிவுக்கும் பதிமூன்று வீடுகள் ஒதுக்கப்பட்டன. இந்த வீடுகளில் ஒன்று ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட அலுவலகமாகவும் செயற்பட்டது. இந்த நிலையில் பட்டலந்த வீட்டு வசதி திட்டத்தில் சட்டவிரோதமாக வீடுகளை ஆக்கிரமிக்க வசதி செய்து கொடுத்ததன் மூலம் ரணில் விக்ரமசிங்க தனது அமைச்சர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததாக ஆணையகம் கண்டறிந்துள்ளது. இந்த வீட்டு வசதிகளில் பணியாற்றிய உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் டக்ளஸ் பீரிஸ் தலைமையிலான போலீஸ் ஆய்வாளர் ரஞ்சித் விக்ரமசிங்க, மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் நளின் தெல்கொடா உள்ளிட்ட பதினைந்து போலீஸ் அதிகாரிகளை ஆணையகம் அடையாளம் கண்டுள்ளது.
பட்டலந்த வீட்டு வசதி வளாகத்தில் சட்டவிரோதமான ஆக்கிரமிப்பு தொடர்ந்து நடைபெறுவதற்கு நடவடிக்கை எடுக்க தவறியமைக்காக துணை போலீஸ் மா அதிபர் மெரில் குணரத்னவையும் ஆணையகம் விமர்சித்துள்ளது. இந்த வீடுகள் சட்டவிரோத நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதை தடுக்க மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் நளின் தெல்கொட வேண்டுமென்றே தலையிடவில்லை என ஆணையகம் குற்றம் சாட்டியுள்ளது. சட்டவிரோதமாக தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட நபர்களுக்கு நேரடியாக பொறுப்பான பதிமூன்று அதிகாரிகளை ஆணையகம் அடையாளம் கண்டுள்ள நிலையில் அவர்களின் பெயர்களும் வெளியிடப்பட்டுள்ளன. உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் டக்ளஸ் பீரிஸ், போலீஸ் ஆய்வாளர் Ranjith Wickremesinghe, police sergeant Ratnayake, police sergeant Ranatunga, துணை போலீஸ் ஆய்வாளர் Delgahagoda, police sergeant Upali Lakkewa, police constable வாகன ஓட்டுநர் Ranjith, police constable Jayawardena, police constable Keen Banda, police sergeant Kepagoda, police constable Padmini Premalatha, police constable Lakshman, police கண்காணிப்பாளர் சுனில் பண்டார நிசங்க ஆகியோரே குறித்த பதிமூன்று பேராகும். இந்த காலகட்டத்தில் பட்டலந்த வீட்டு வசதி வளாகத்தில் நடைபெற்ற போலீஸ் ஒன்று கூடல்கள் மற்றும் கலந்துரையாடல்கள் என்பன பாதுகாப்பு அமைச்சினால் வெளிப்படையாக அங்கீகரிக்கப்படவில்லை என்பதை ஆணையகத்தின் கண்டுபிடிப்புகள் வெளிப்படுத்துகின்றன. எனினும் அப்போது தொழில்துறை அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்க இந்த கூட்டங்களுக்கு தலைமை தாங்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இருப்பினும் அவ்வாறு செய்ய அவருக்கு எந்த சட்டப்பூர்வ அதிகாரமும் இல்லை. இந்த சட்டவிரோத தடுப்பு மையங்களை அமைத்து நடத்தியவர்கள் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் டக்ளஸ் பீரிஸ் மற்றும் தலைமை போலீஸ் ஆய்வாளர் ரஞ்சித் விக்ரமசிங்க ஆகியோர் என்றும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அங்கு பலர் சித்திரவதை செய்யப்பட்டு தவறாக நடத்தப்பட்டனர். அப்போதைய போலீஸ் மா அதிபர் ஏர்னஸ்ட் பெரேரா என்ன நடக்கின்றது என்பதை சரியாக அறிந்திருந்தார். ஆனால் அதை பற்றி எதுவும் செய்யும் தேர்வு அவரிடம் இருக்கவில்லை என்று ஆணையகம் தெளிவாக கூறுகின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு புறத்திலே தான் இனவாதம் மதவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு தமிழர் தேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒருபுறத்தில் தான் இனவாதம் மதவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு தமிழர் பிரதேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தையிட்டி திசவிகாரை வளாகத்துக்குள் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதாக கூறப்படும் மற்றுமொரு கட்டடம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று போராட்டத்தை முன்னெடுத்திருந்தது.
தேசபந்துவின் சொத்துக்களை வைத்திருக்கும் மர்ம நபர் யார்? இன்று இராணுவத்தின் வாகனங்கள் ஆட்களை ஏற்றியிறக்கும் பணிகளில் அதிகளவில் ஈடுபட்டுள்ளன. இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் கூட கொழும்பில் காணி உரிமையாளர்களை அமைச்சர் சந்தித்து இது உங்களுடைய காணிகள் என சொன்னால் விடுவிப்போம் என்று ஒரு புறத்தில் கூறிக்கொண்டு மறுபுறத்தில் அதே அரசு இயந்திரம் சட்டவிரோத விகாரை வளாகத்துக்குள் அமைக்கப்பட்ட கட்டட திறப்பு விழாவுக்கு அரச வளங்களை பயன்படுத்திக் கொண்டிருப்பது என்பது அனுர அரசின் இரட்டை முகத்தை காட்டுகின்றது. அனுர ஒரு புறத்தில் தான் இனவாதம் மதவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன் என சொல்லிக்கொண்டு தமிழர் தேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விரிவாக்கல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார். அவரின் தலைமையில் தான் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்றார்.
நீதிமன்றத்தின் உத்தரவு நடைமுறையில் இருக்கும் நிலையிலும் நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையிலும் தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது குறித்து நாடாளுமன்றத்தால் எந்தவொரு தீர்மானத்தையும் எடுக்க முடியாது என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து தேசபந்து தென்னக்கோனை நீக்குவதற்கான யோசனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆனால் அது தவறான தகவலாகும். அவ்வாறு தேசபந்து தென்னகோனை தற்போது காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்க முடியாது. தற்போது நாட்டில் நீதிமன்ற தடை உத்தரவுக்குள்ளாகியுள்ள காவல்துறை மா அதிபருடன் பதில் காவல்துறை மா அதிபர் ஒருவரும் இருக்கின்றார். வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரை தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபருக்குரிய பணிகளை செய்வதற்கு நீதிமன்றத்தால் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு எனில் தற்போதும் தேசபந்துவே காவல்துறை மா அதிபர் ஆவார். நீதிமன்றத்தின் உத்தரவு நடைமுறையில் இருக்கும் நிலையில் நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையிலும் அது குறித்து நாடாளுமன்றத்தால் எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுக்க முடியாது. மாதரி நீதவான் நீதிமன்றத்தில் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து thennokon தொடர்பான பல்வேறு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக சட்டமா அதிபர் திணைக்களம் வெளிப்படுத்திய பி அறிக்கையில் அவரது பெயர் வாக்காளர் பட்டியலில் கூட இல்லை என்பதும் அவரது பெயரில் எந்தவொரு சொத்து பதிவும் செய்யப்படவில்லை என்பதும் தெரியவந்தது. சொத்துக்கள் பற்றிய குற்றச்சாட்டுகளில் தேசபந்து thennokon எட்டு சொகுசு வீடுகளை வைத்திருப்பதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் தென்னிலங்கை ஊடகங்கள் வெளியிட்ட தகவல்களின்படி இந்த வீடுகளில் ஒன்று பொரளையில் உள்ள வனாத்துமுல்லே சூப்பர் வீடமைப்பு வளாகத்தில் அமைந்துள்ளது. மற்றும் ஒரு வீடு கண்டியில் அம்பிட்டியவில் அமைந்துள்ளது. தேசபந்து thennokon தலவதுகொட கோஹந்தர பகுதியில் ஒரு ஆடம்பரமான வீட்டையும் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது சமீபத்தில் காவல்துறை சோதனைக்குட்படுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் வாக்காளர் டாப்பில் தேசபந்து தென்னகோனின் பெயருக்கு முகவரி இல்லை என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தந்திரோபாயம் அவரது சொத்துக்களை மறைத்து ரகசியமாக செயல்பட பயன்படுத்தப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அப்படியென்றால் தேசபந்துவின் சொத்தாளர்கள் சொத்துக்கள் யாரால் பாவிக்கப்படுகின்றன, பாதுகாக்கப்படுகின்றன என்று கேள்வி எழும்புகின்றது. தேசபந்து தென்னகோனின் சொத்துக்களில் பெரும்பகுதி காலியைச் சேர்ந்த ஒருவரின் பெயரில் இருப்பதாக குறிப்பிட்ட சில தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த மர்ம நபர் காலியில் உள்ள முக்கிய பௌத்த தேவாலயம் ஒன்றின் தேரர் என மேற்படி செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தேசபந்தின் தலவதுகொட ஹோகந்தர பகுதியில் அமைந்துள்ள நிலமும் ஆடம்பரமான வீடும் இந்த கோரிக்கை இந்த தேரரின் பெயரில் இருப்பதாகவும் அவை தேசபந்து தென்னகோனின் மறைக்கப்பட்ட சொத்துக்களில் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. காலி பகுதியைச் சேர்ந்த குறித்த தேரர் ஏராளமான அசியா மற்றும் அசையும் சொத்துக்களுக்கு சொந்தக்காரர் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேசபந்து தென்னகோனின் சொத்துக்கள் தொடர்பாக எழுப்பப்பட்ட சந்தேகங்களை முறையாக விசாரிக்க குற்றப்புலனாய்வுத்துறை தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றது. கம்பகா பமினுகம உஸ்வெட்டகே யாவ பகுதியில் இடம்பெற்ற சட்டவிரோத போதைப்பொருள் விருந்தில் இடம்பெற்ற சுற்றுவளைப்பில் ஐம்பத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உஸ்வெட்டகே ஜாவா பகுதியில் உள்ள விடுதியில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி இரவு இன்ஸ்டாகிராமில் மூலம் சட்டவிரோத போதைப் பொருட்களை பயன்படுத்தி விருந்து நடத்தப்படுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் ஒன்று கிடைத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கு நடத்தப்பட்ட சோதனையில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. அதன்படி அந்த விருந்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் மற்றும் இளையோர்கள் ஐஸ் மற்றும் கஞ்சா போதைப் பொருட்களை பயன்படுத்தியதாகவும் மேலும் ஐஸ் மற்றும் கேரளா கஞ்சாவுடன் பதினாறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த சுற்றுவளைப்பில் ஏழு பெண் சந்தேக நபர்களையும் முப்பத்தி நான்கு ஆண் சந்தேக நபர்களையும் காவல்துறையினர் கைது செய்தனர். விருந்து நடைபெற்ற ஹோட்டலின் உரிமையாளர் மூன்று கிராம் இருநூறு மில்லி கிராம் ஐஸ் என்ற போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் கொழும்பு புறநகர் பகுதியில் வசிப்பவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகளுக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேசத்தின் மத்தியில் இலங்கை ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினரை காட்டிக் கொடுக்க முயற்சிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா குற்றம் சாட்டியுள்ளார். அல்ஜசீரா செய்தி சேவை தமிழீழ விடுதலை புலிகளுக்காக இலங்கை ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படைகளை குற்றவாளிகளாக சர்வதேசத்துக்கு காண்பிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலக்கு வைத்தது. இவ்வாறான அல்ஜசீராவின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. முப்பது ஆண்டுகளாகியும் கவனத்தில் கொள்ளாமல் இருந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கண்களில் கண்ணீர் மல்க அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. அதனை கேட்டு சபாநாயகரும் கண்ணீர் வடிக்கின்றார். தமது தலைவர் ரோஹண விஜயவீரவை கொலை செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று ஜேவிபி கூறவில்லை. காலத்துக்கு தேவையற்ற ஆனால் எதிர்காலத்துக்கு அச்சுறுத்தலாக அமையக்கூடியவற்றையே தற்போதைய அரசாங்கம் செய்து வருகிறது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு சாதகமாக செயற்பட்டு நாட்டின் ராணுவ வீரர்களையும் போரில் உயிர் தியாகம் செய்த பாதுகாப்பு படையினரையும் சர்வதேசத்தின் மத்தியில் காட்டிக் கொடுப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நாடளாவிய ரீதியில் உள்ள காவல் நிலையங்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு சிவில் யுத்தத்துக்கு வழி அமைத்தது ஜேவிபிஏ. ரோகண விஜயவீர தலைமையிலான ஜேவிபி ஜனநாயக ரீதியில் அன்றி அராஜகமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு நாட்டில் வன்முறைகளை தூண்டியது. அவ்வாறானவர்கள் தான் இன்று பட்டலந்த அறிக்கைக்காக முதலை கண்ணீர் வடிக்கின்றார்கள் என தெரிவித்தார்.
கொழும்பு கொம்பனி தெருவிலுள்ள இரவு விடுதியில் ஏற்பட்ட மோதலில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவுடன் வந்த சந்தேக நபர்கள் மூவர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கொழும்பில் உள்ள விடுதிக்கு சென்ற யோசித ராஜபக்ச அவரது மனைவி உள்ளிட்ட குழுவினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுதியில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தவர்களால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை யோசித தரப்பு ஏற்க மறுத்தமையினால் முறுக்கல் நிலை ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் யோசித ராஜபக்சவுடன் வந்த ஒரு குழுவிற்கு இடையே ஏற்பட்ட கருத்து மோதல் காரணமாக அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் தாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தின் சந்தேக நபர்கள் தெகிவளை, அத்தியடிய மற்றும் திம்பிரி கசாய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் அந்த பகுதியை விட்டு தப்பி சென்று விட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் தமிழில் பட்டப்படிப்பின் பின் டிப்ளோமாவை பயின்ற பௌத்த தேரர் ஒருவர் பட்டம் பெற்றுள்ளார். இதில் முதலாவது அமர்வின் போது சன்னாஸ்கம இந்திரானந்த தேரர் என்ற பௌத்த தேரரே இந்த பட்டம் பெற்றுள்ளார்.
முதவையின் பரிந்துரையினை பரிசீலனை செய்த பேரவை உயர் பட்டப்படிப்புகள் பீட பீடாதிபதியினால் அறிவிக்கப்படும் பெயருடையவருக்கு தமிழில் பட்டப்பின் தகமைச் சான்றிதழை வழங்குவதென தீர்மானித்துள்ளமையை பெருமையுடன் அறிய தருகின்றேன். I have the honor to report that the Council, having considered the recommendation of the Senate, has resolved that the postgraduate diploma in Tamil be conferred on him whose name will be announced by the Dean of the Faculty of Arts, no, Faculty of Graduate Studies.
Venerable Sannaskama Indraratna Thero.
துணைவேந்தர் என்னும் தகமையில் எனக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தினால் இப்போது வாசிக்கப்பட்ட பெயருடையவருக்கு தமிழில் பட்டப்பின் தகமைச் சான்றிதழினை வழங்குகின்றேன். By authority vested in me as the Vice Chancellor, I confer on him whose name has been read the postgraduate diploma in Tamil.
யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவினர் சங்கத்தினர் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றினை நேற்றைய தினம் முன்னெடுத்திருந்தனர்.
எங்கே வட்டுவாலில் கையளிக்கப்பட்ட வட்டுவாலில் கையளிக்கப்பட்ட எமது வட்டுவாலில் கையளிக்கப்பட்ட எங்கள் உறவுகள் எங்கே? வெள்ளை கொடியோடு சரணடைந்த வெள்ளை கொடியோடு சரணடைந்த ஆமாங்க உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? எங்கே எங்கே உறவுகள் எங்கே?
யாழ் மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் கடந்த காலம் ப ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்து இதுவரையும் நாங்கள் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினெட்டாம் மா பதினெட்டாம் தேதி அஞ்சாம் மாதம் வந்து வட்டுவாலில் வந்து கையளிக்கப்பட்டது. இதுவரையும் நாங்கள் எல்லா இடமும் வந்து தேடி தேடி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஜனாதிபதி வரவும் எல்லாரிடமும் நாங்கள் கடிதங்கள் கொடுத்து தேடிக்கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை. இப்போ வந்து எங்களுக்கு சர்வதேசம் வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேணும் கட்டாயமாக. ஏனென்று சொன்னால் இதுவரையும் எங்களோட சேர்ந்து ஒரு வீதியில் ரெண்டு முறை பயணித்த அம்மாக்கள் வந்து நிறைய பேர் எங்களோட இழந்து போனோம் அம்மாக்களை. அதே நேரம் வந்து இப்பவும் வந்து கன அம்மாக்கள் வந்து ஏழாத நிலைமையில ஒளிம்பி நடக்க இயலாமல் இருக்கிறோம். அவைகள் வந்து தங்கட தாங்கள் வந்து பிள்ளைகளை பார்க்காமலோ கணவன் மேலே பார்க்காம இறந்து போகிறதுக்கு முதல் எங்களுக்கு ஒரு பதில் கட்டாயம் கிடைக்க வேணும் என்று சொல்லி இப்போ வந்திருக்கிற ஜனாதிபதியிடம் நாங்கள் வலியுறுத்தி கட்டாயமாக கேட்கின்றோம். மற்ற சர்வதேசம் வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்லோடு நீதி நீதி கிடைக்க வேணும். என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்படியே நடுகலும் வந்து வீதியில் ரெண்டு போராடி போட்டு போகிறதோட மட்டும் இருக்கக்கூடாது. உயிரோட கொண்டு வந்து நாங்கள் ஒப்படைச்சு நாங்களும் ஒப்படைச்சாக்களுங்க அவைகளை கட்டாயமாக ஒரு பதில் சொல்லியே தீர வேணும் எங்களுக்கு. இப்படியே நாங்கள் பதில் சொல்கிறோம் பதில் சொல்கிறோம்னு சொல்லி போட்டு இப்படியே நடுக ஏமாற்றி கொண்டிருந்தா இருக்கிற ஆட்கள் எல்லாரும் செத்து போடுவோம். நாங்களும் செத்து போனால் எங்கட வந்து எங்கட காணாமல் ஆக்கப்பட்டோர் என்று சொல்லி உறவுகளுக்கு யாருமே இருக்கா இனம் பிறகு. இப்போ நாங்கள் சாகிறதுக்கு முதல் எங்களுக்கு எல்லாரும் வந்து நேராக நாங்கள் எங்களோட பிள்ளைகளையோ கணவனையோ பார்த்துத்தான் சாகணும்ன்றதுக்காக நாங்கள் வலியுறுத்தி கட்டாயமாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு கடைசி ஒரு ஒரு அம்மாவை இருக்கும் வரையும் எங்களோட போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் அதுக்கு முதல் வந்து இந்த இப்போ வந்த ஜனாதிபதி அவர்கள் இந்த விசாரணையை நடத்தி எங்களுக்கு ஒரு பதில் சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரம் சர்வதேச விசாரணையும் வெகு விரைவில் நடத்தி எங்களுக்கு பதில் சொல்லுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம்.
இங்கே காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தமது உறவுகளை தேடி இன்று வரையும் தொடர்ந்து கவனஈர்ப்பு போராட்டத்தை நடாத்தி வருகின்றவர். ஆனால் தென்னிலங்கையிலே காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய விசாரணைகளை தற்பொழுது இப்பொழுது கிளறி அதற்குரிய நீதியை கேட்டு அங்கே விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பொதுவாக வடக்கு கிழக்கிலே காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இதுவரையும் பதினைஞ்சு வருடங்களுக்கு மேலாக வீதியில் நின்று போராடுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கான எந்த பதிலையும் ஒவ்வொரு வருடத்து ஒவ்வொரு ஐந்து வருடத்துக்கு முறை அரசை பொறுப்பேற்கின்ற ஜனாதிபதி ஊடாக அவர்கள் தங்களுடைய விசாரணையை மேற்கொண்டு எமக்கு நல்ல ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும்.
பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்திருந்த தையிட்டி திசவிகாரை பகுதியில் இராணுவத்தின் முழு முயற்சியுடன் மற்றும் ஒரு சட்டவிரோத கட்டிடம் நேற்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தையிட்டி காணி உரிமையாளர்கள், அரசியல் தரப்புகள், பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உச்சம் பெற்று எல்லாரும் சகல அமைப்புகளும் இதுக்கு ஆதரவு வந்து ஒரு சமூக பிரச்சனை, பொதுமக்களோட பிரச்சனை அதை மாற்றப்பட்டதற்கு இணங்க அமைவாக அரசாங்கம் வந்து ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டு எங்களை வந்து கதைப்பதற்கான சந்தர்ப்பம் ஒன்றை வழங்கியிருந்தார்கள். அதை அதை அதையொட்டி நாங்கள் இருபதாம் தேதி கொழும்புல போய் பௌத்த சாசன அமைச்சரோட அவரோட கலந்துரையாடல் காணி உரிமையாளர் மேற்கொள்ளப்பட்டது. அதில் வந்து அவர் சில விடயங்களை சொன்னார். கடந்த காலத்தில் கடந்த கால அரசாங்கத்தில் அவங்க இருக்கும்போது செய்யப்பட்ட விஷயம், நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு தருவோம் என்று சொல்லி ஒரு நூறு வீத நம்பிக்கையை எங்களுக்கு ஏற்படுத்தின ஏற்படுத்தி நாங்கள் வந்து ரெண்டு நாளாக இல்லை, அதுக்கிடையில் இந்த பில்டிங்கை ஒரு புது பில்டிங் ஒன்றை கட்டி ஒரு கட்டடத்தை அமைச்சு அதை திறந்திருக்கிறதுன்றது எங்களுக்கு மன வருத்தத்தையும் அவங்கள இருக்கிற நம்பிக்கையும் வந்து குறைச்சி கொண்டு போகுது வழியே இது வந்து அவங்க எப்படி ஒரு தீர்வு தரப்புறாங்கன்ற ஒரு திட்டத்தை வந்து தெளிவாக இன்னும் இதுவரைக்கும் தெரியாதுன்றது எங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்காது. மற்ற நாங்கள் வந்து அவைக்கு சில விஷயம் தெரியாதுன்றதுக்குள்ள நாங்கள் அவைக்குரிய ஆதாரங்களை நாங்கள் நிறு கொடுத்தாங்க. கடந்த கடந்த காலங்களில் இருந்த பிரேச வேலை வந்து நிறைவேற்றப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அதற்குரிய கடிதங்கள் அனுப்பப்பட்டு அந்த கடிதங்களுக்குரிய பதில் கடிதங்கள் கூட ஜனாதிபதி செயலகம் பிரதமர் செயலகத்திலிருந்து தடுத்து நிறுத்த சொல்லி இந்த கட்டிடத்தை வந்து தற்காலிகமாக நிறுத்தி அதுக்குரிய ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்க சொல்லி அங்கிருந்த அறிக்கை வந்தது வந்ததை கூட பொருட்படுத்தாமல் இராணுவத்தின் கட்டளை இராணுவத்தின் அனுமதியோட இராணுவத்தின் பங்களிப்போட இந்த வேலையை கட்டி மேலும் மேலும் கட்டிடங்களை இதில் கட்டி கொண்டு போகிறது வந்து ஒரு கீழ்த்தரமான செயல் என்றதை நான் இதில் கூறிக்கொண்டு மற்ற வந்து இதுக்குரிய நடவடிக்கைகள் வந்து எங்களுக்கு ஒரு திருப்திகரமாகவே சொன்னது இது வந்து இரு ரெண்டு மூணு மாதங்கள் எங்களுக்கு டைம் தாங்கும், நாங்கள் ஆட்சிக்கு வந்து இவ்வளவு காலம் தானே ஆகுது அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அந்த ஆட்சிக்கு வந்தது இவ்வளவு காலம் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிற மொழியை இந்த காலத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய இதுகளை வந்து தவறப்பட்டு கொண்டு அவைகளும் ஒரு இக்கட்டான நிலைக்கு உள்ள உள்வாங்கப்பட்டு எங்களையும் ஒரு இக்கட்டான நிலைக்கு ஏற்படுத்தியிருக்கோம்ன்றது தான் இது.
உங்களை அழைத்து பேசி மூன்று நாட்களுக்குள்ளேயே புதிய கட்டடம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக நீங்கள் பேச்சுவார்த்தையில் பங்கு பெற்றீங்க அரசாங்கத்தில்.
இல்லை, அவங்கள ஒரு சுமூகமான முறையில் எங்களுக்கு இது இல்லாமல் ஒரு நம்பிக்கையான நம்பிக்கையான இதை வெளிப்படுத்தணும். நம்பிக்கையான ஒரு இதுகள் தீர்மானம் எடுக்காமல் நாங்கள் திரு தொடர்ச்சியாக வந்து கதைக்கணும்ன்றது வந்து போராட்டங்களை தடுக்கிறதுக்கும் வேற எலெக்ஷன்களை எலெக்ஷன்களில் வேற சரிவுகளை ஏற்படுத்துறதுக்கும் தான் இதாண்டின மொழியை நம்பிக்கையான இது வரும் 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 பட்சத்தில் நாங்கள் அவையோட கதைக்கல கதைக்கிற சம்மந்தமாக இருக்கு.
இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகள் இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு. அவ்வாறு நாடு திரும்புபவர்களுக்கான உதவிகளை வழங்குவதுடன் ஈழ அகதிகள் நாடு திரும்பும் தொடர்பில் இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்களிடையே புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை உருவாக்குவதற்கும் உரிய தரப்புகளிடம் கோரிக்கை முன்வைக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
வரணும் என்று நாங்கள் நாங்களும் எல்லோரும் எதிர்பார்த்தோம். அந்த மக்களுக்கு பெறத்தான் வேணும். எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து முக்கியமாக எங்களுடைய கிறிஸ்தன தொகை குறைத்து வந்த போது அவர்கள் உள்ள அந்த மக்கள் இங்கே வர வேணும் என்று அவர் முதலில் அந்த யுத்தம் முடிந்த பின்னரும் பல மக்கள் இங்கால வந்தவர்கள், அந்த யூஎன்ஹெச்சிஆர் உதவி செய்த சில இதால் வந்தவர்கள், விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கொண்டு வரப்பட்டவர்கள் மிக சரியானவர்களும் அதை விரும்பி இருந்தார்களே வந்து தங்களுடைய உடமைகளை கொண்டு வரணும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். இந்த விமானம் மூலம் எதுவும் தெரியல. அவைதான் இந்த கப்பல் சேவை தொடங்கினா கூடுதலான ஆட்களை கொண்டு வரலாம். இப்போ இதை நாங்கள் திரும்பி எடுத்து ஒரு நாங்கள் ஒரு திரும்பி எடுத்து ஒரு ப்ரொபோசலாக நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிற இந்த தேவைகள் இருக்குது. இந்த மாதிரி ஆயத்த நடவடிக்கைகள் செய்யணும்னு சொல்லி அது அந்த வகையில் வந்து மற்றது அங்கிருந்து ஆட்களை அங்கிருந்து கொண்டு வந்தாலும் அவர்களுக்குரிய வசதியை நாங்கள் செய்து கொடுக்காமல் விட்டோம்னா பல மெட்டாக்களும் வராயினம். அதான் பிரச்சனை. கொண்டு வந்தால் அவர்களுக்குரிய வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்க வேணும். இல்லாட்டி பல அவர்கள் இங்கு வந்தவர்கள் கூட சொல்வார்கள் எங்களுக்கு ஒரு வசதியும் செய்தில்லை என்று அவர்கள் அது ஒரு ஒரு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் என்ற ஒன்று. மற்றது நாங்கள் இந்த கலைப்பு எல்லாரும் சேர்ந்த இந்த மாதிரியே செய்யலாம். அப்போ நாங்கள் ஒரு ப்ரொபோசலை தயாரித்து அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்கணும் நடவடிக்கை எடுக்கிறது. அதுதான் உங்களுடைய கருத்துக்களும் தொடர்ந்து என்ன மாதிரி முதலாவது விரைவுபடுத்தப்பட வேணும். மற்றது அந்த வந்தால் அவர்கள் வந்தால் அவர்களுடைய வசதிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கணும். எந்த வசதிகளும் அவர்களுக்கு கணக்கு பார்க்கலாம். அவர்களுக்கு வந்தால் ஏற்கனவே வந்தவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தன. உள்ள அவருடைய காணிகள் வந்து சில பேர் சில இடங்களிலே வந்து காணிகள் வேறு யாக்களுக்கு பயனளிக்கப்பட்டு இருக்கின்ற அவருடைய சொந்த காணிகள் வேறு யாக்களுக்கு பயனளிக்கப்பட்டிருக்கின்றன. மற்றது அவர்களுடைய இடங்கள் சில வழிகளை உயர் பாதுகாப்பு இடத்திலேயும் இருக்கிறார், இல்லாத இடங்களுக்கும் இருக்கிறார். மற்றது காணி இல்லாதவர்களாயும் இருக்கிறார்.
செய்திகளில் மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேடப்படும் செவ்வந்தி தொடர்பில் வெளியான பகிர் தகவல், கொலைக்கு முன் நடந்தவை அம்பலம். அடுத்த மாதம் முதல் பல அரசியல்வாதிகளுக்கு ஏற்படவுள்ள சிக்கல், புதிய சட்டம் நடைமுறை. பட்டளந்த சித்திரவதை தொடர்பான ஆணைக்குழு கண்டுபிடித்த சில உண்மைகள். இரட்டை வேடம் போடுகின்றார் ஜனாதிபதி, தையிட்டி போராட்ட களத்தில் கஜேந்திரன். thennokon ஐ பதவி நீக்க நாடாளுமன்றத்தால் முடியாது, கம்மன்பில தெரிவிப்பு. தேசபந்தின் சொத்துக்களை வைத்திருக்கும் மர்ம நபர் ஜார் வெளிவந்த தகவல். இன்ஸ்டாகிராம் கலியாட்ட விருந்தில் கலந்து கொண்ட ஐம்பத்தி ஏழு இளைஞர் யுவதிகள் கைது.
விடுதலை புலிகளுக்காக படையினரை காட்டிக் கொடுக்கும் அனுர அரசு, அஜித் பி பெரேரா குற்றச்சாட்டு. யாழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் பட்டம் பெற்ற தேரர். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் போராட்டத்தில் குதித்தனர். தையிட்டி புதிய கட்டடத்துக்கு எதிராக போராட்டம். இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகள் இலங்கைக்கு திரும்ப வேண்டும், வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.